இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சகோதரனோ சகோதரியோ, நீங்கள் எப்படிப்பட்ட நெருக்கத்திலே, வேதனைகளிலே, இழப்பிலே, தோல்வியிலே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்ல முடியும். உங்களுடைய இழப்பின் மத்தியிலே, வேதனை மத்தியிலே, தோல்வியின் மத்தியிலே நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நமக்கு நெருங்கினவர்கள் நம்மை விளங்கிக் கொள்ளாமல் போக முடியும். அவர்கள் நம்முடைய வேதனையை குறித்து அவர்கள் அறிய முடியாமல் கூட இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்படுகிறார். அதை புதிய மொழிபெயர்ப்பில் சொல்லும்போது, அவருடைய எல்லா வேதனைகளிலும் அவர் வேதனைப்படுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவருக்கு நம்முடைய வேதனை விளங்கும். நம்முடைய ஆண்டவருக்கு நம்முடைய தோல்விகள் விளங்கும். நம் ஆண்டவருக்கு நம்முடைய கண்ணீர் விளங்கும். நீங்கள் வேதனைப்படும் போது யார் உங்களுக்காக வேதனைப்படுகிறார் என்றால் பிதாவாகிய தேவன். அவர் வேதனைப்பட்டபடியினால் தான், நம்மை குறித்து கரிசனை இருந்தபடியினால் தான், நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே தன்னுடைய சொந்த குமாரனை இவ்வுலகத்திற்கு அனுப்பினார். அவர் நமக்காக மரித்து, அடக்கம் பண்ணப்பட்டு, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட வேதனைகளிலும் நெருக்கத்திலும் நாம் கடந்து சென்றாலும் அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். அவரே நம்மை பலப்படுத்த போதுமானவர். அவரே நம்முடைய கண்ணீரை துடைக்க போதுமானவர். இன்றைய நாளை நாம் ஒரு நெருக்கத்தோடு, யாருமே என்னுடைய நெருக்கத்தை விளங்கிக் கொள்ளவில்லை என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். நம்முடைய வேதனைகளிலே நம்மோடு கூட வேதனைப்படுகிற கர்த்தர் நம்மோடு கூட உண்டு. அவரே நம்மை ரட்சித்தவர். அவரே நம்மோடு கூட இருக்கிறவர். கர்த்தர் தாமே உங்களுடைய வேதனை நேரங்களிலே.